இந்த யாத்திரையை வந்து நாங்கள் ரொம்ப உற்சாகமாகவும் சந்தோஷமாக எதிர்நோக்கின ஒரு விஷயம். இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிறது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்போடையும் உற்சாகத்தோடையும் வந்து மக்கள்லாம் வந்து இதில் கலந்துட்டு இருக்காங்க. அவருடைய 9 ஆண்டுகால ஆட்சியில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பெண்களுக்கான நலத்திட்டங்களை முன்னிலைப்படுத்தி கொடுத்துருக்காரு. இங்கே வந்து அவர் பார்த்தீங்கன்னா பாரத தேசத்தில் அளவுக்கு அதிகமான பெண்கள் வந்து கடந்த காலங்களில் கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனால் அவர் என்னைக்கு ஆட்சி பொறுப்பு ஏற்றாரோ அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய நலத்திட்டங்கள் மக்களுக்காக கொண்டு வந்திருக்காரு. அது எண்ணிலடங்கான விஷயம். அனைத்து பெண்களும் அதில் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் வந்து இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அவரோட வருகை கடந்த காலத்தில் நீங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா BJP எங்க எங்கன்னு கேட்டுட்டு இருந்த காலகட்டம் போய் இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் BJPயை தவிர வேறு எந்த ஒரு வார்த்தையுமே இல்லாத அளவுக்கு எதிர்கட்சிகள் வந்து இன்று Annamalai அவர்களை குறித்தும் BJPயின் வளர்ச்சியை குறித்து தான் பிரதானமாக பேசிட்டு இருக்காங்கங்க. நிச்சயமா பார்த்தீங்க அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு, பாரதிய ஜனதா கட்சி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய போதை, அது இல்லாமல் நிறைய லஞ்ச லாவண்யம், இது எல்லாமே நிச்சயமா மாற்றுவோம். பாரத பிரதமர் அவர்களுடைய நலத்திட்டங்கள் வந்து கடைக்கோடி வரைக்கும் மக்களுக்கு வரைக்கும் போற அளவுக்கு திட்டங்களானது நிச்சயம் கொண்டு சேர்க்கப்படும் என்பதில் மிக உறுதியாக இருக்கின்றோம். பிரதமர் அவருடைய நலத்திட்டங்கள் முன்னிலைப்படுத்தி பண்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பெண்களை முன்னிலைப்படுத்தி தான் அதிக அளவுக்கான வளர்ச்சி திட்டங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த விதத்தில் பெண்கள் அனைவருமே இப்போ வந்து முழுவது நீங்க கடந்த காலங்களில் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ அதிக அளவில் வந்து பெண்கள் அதை உணர்ந்திருக்காங்க. அவர் நமக்கு நிறைய செஞ்சிருக்காங்கன்ற ஒரு எண்ணம் வந்து மக்கள் பெண்கள் மனதில் வந்திருக்கு. அதனால பெண்கள் வந்து முழு மனதாக அவருக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா எழுச்சியான ஒரு நாயகன் வந்து இப்போ வந்திருக்காரு. அவர் பேர் அதிக அளவு கல்லூரி மாணவர்கள் வந்து அவரை ஒரு ரசிகரா, அதாவது ஒரு காலத்துல எப்படி சினிமாவில் வந்து ஒரு ரசிகரா இருந்தாங்களோ இன்னைக்கு காலகட்டத்தில் இளைஞர் சமுதாயம் பார்த்தீங்கன்னா அவங்களோட டிபில இருந்து எல்லாமே என்ன சேஞ்ச் பண்றாங்கன்னா Annamalai அண்ணாவை தான் சேஞ்ச் பண்ணி டிபி வச்சிருக்கிற அளவுக்கு இன்னைக்கு அவர் பேர்ல ஒரு ஈடுபாடு வந்து இளைஞர்கள் மத்தியில வந்திருக்குங்க.
En Mann En Makkal pathayathra வந்து தமிழ்நாட்டில் புரட்சி பயணம். ஒரு ஒரு பொதுமக்களும் ஒரு ஒரு இளைஞரும் தலைவரை பார்க்கறது திருவிழா மாதிரி வராங்க. இது பாத யாத்திரைன்னு சொல்லாதீங்க, ஒரு பெரிய திருவிழான்னு சொல்லுங்க. நீங்க Annamalai வருகையை வந்து மக்கள் ஊழல் ஒழிச்சு நல்ல ஆட்சியாக நடக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு எந்த ஸ்கீம்னாலும் 20% ஊழல், 30% ஊழல், ரோடே போடாம காசு எடுக்கிறாங்க. இப்படிதான் நிறைய இடத்துல நடந்துகிட்டு இருக்குது. ஆனா இது தலைவர் வந்தாருன்னா, Annamalai வந்தாருன்னா நிச்சயமாக 100% ஒழிச்சிடுவாரு. இந்த ஊழலை ஒழிக்கின்றதான் தன்னுடைய IPS பதவியை அவர் வேண்டான்னு தியாகம் பண்ணிட்டு மக்களுக்கு சேவை செய்து வந்திருக்கிறாரு. இது இந்த மாதிரி ஒரு தலைவர் நாட்டில் வந்து ஒரு உருவாவான். இது ஒரு வரலாறு. இந்த வரலாறுல Annamalai கூட அந்த சமகாலத்தில் நம்ம வாழ்ந்தன்றது ஒவ்வொரு இந்தியனுக்கும் ஒவ்வொரு தமிழனுக்கும் பெருமையான விஷயம். இது நிச்சயமா குடும்ப ஆட்சி ஒழியும், ஊழல் ஒழியும். அவர் சொல்ற மாதிரி ஒரு நாற்காலிகளை 4 கால் இருக்குன்னா ஒன்று குடும்ப ஆட்சி, ஒன்று ஊழல், ஒன்று ரவுடிசம், இது நிச்சயமா இருக்கும். 100% ஒழிச்சிடுவார். அது நிச்சயமா மாறும். நரேந்திர மோடி சொன்னதுதான் செஞ்சாரு, செஞ்சதுதான் சொன்னாரு. ஒரு சாதாரண ஒரு எளிய ஒரு தாய்க்கு பிறந்த 5 வீட்டில் வேலை செஞ்சிருக்காங்க அந்த அம்மா. அப்படிப்பட்ட ஒரு தாய்க்கு பிறந்த ஒரு எளிமையான ஒரு மகன் இன்னைக்கு நம்மள மாதிரி சாதாரண மகன், அப்பா டீ கடை வச்சிருந்தாரு. அந்த மாதிரி ஒரு எளிமையான ஒரு மகன் வந்து பாரதத்தினுடைய தலைவராக வந்தார். தலைவராக வந்ததோடு கிடையாது, நம்ம ஒரு ஒரு தமிழனுக்கும் இந்தியனுக்கும் பெருமைன்னு கிடையாது, உலக நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஒரு மனிதனுக்கும் பெருமை இது. ஏன்னா இன்னைக்கு பங்களாதேஷ்லேருந்து பாகிஸ்தான் வரைக்கும் உக்ரைன் பிரச்சனை இப்போ கொடி ஏந்திட்டு வந்தாங்க ஒரு ஒரு குழந்தைங்களும் மாணவர்கள்லாம் வெளிநாட்டில் படித்தவங்க. அப்போல்லாம் இந்தியா கொடி ஏற்றிட்டு தான் வெளிநாட்டுக்காரன் வந்தான். இது ஒரு இந்தியனுக்கும் பெருமை. அதுவும் போகிற இடத்துலலாம் அவர் தமிழ் மொழி தான் சொல்றார், தன்னுடைய தாய்மொழி கூட பெருமையை பேசல. அதனால இது ஒரு ஒரு தமிழனுக்கும் பெருமை. இது பாஜக வந்து நிச்சயமா ஊழலை ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது இந்து மதத்தை ஒழிக்கணும்னு சொல்றவங்க திமுக காரங்க. அதனால இந்த இந்து மதத்தை இன்னும் காப்பாற்றுறதுக்கு இவரை விட்டு அந்த பாரதிய ஜனதா விட்டாலோ Annamalai தலைவரை விட்டாலோ ஆள் இல்லைன்றனால ஒவ்வொரு மக்களும் அவர் பின்னாடி வராங்க.
En Mann En Makkal பாத யாத்திரை வந்து நல்ல வெற்றிகரமாக முடியுது. நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. நாங்கள் மகளிரான நாங்கள் எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்திருக்கோம். எங்கள் அண்ணன் Annamalai வந்தாருன்னா நாங்கள் ரொம்ப பெருமையாக இருக்கும் எங்களுக்கு. சிறப்பாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது. மகளிருக்காக வந்து நல்ல ஒரு இதை 35% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு சிறப்பான இதாக இருக்குது. இன்னமும் வந்து ஏழை எளிய மக்களுக்காக இன்னும் வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய கொடுக்குறாரு. அது மாதிரி லோன்ற பேரில் நிறையவும் கொடுக்குறாரு, எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. 100% எங்கள் அண்ணன் Annamalai வரார், முதல்வராக வரார். அவங்கள நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம். ஊழல் இல்லாமல் இருக்கும். அவரோட அறிவுறுத்தலும் அவரை வந்து ரோல் மாடலாக நிறைய எடுத்துக்கிறாங்க எங்கள் இளைஞர்கள்லாம் சரி, மகளிரும் சரி. இப்போ மகளிருக்கு வந்து இப்போ ஒரு அண்ணாமலைஜி வந்து ரொம்ப இதாக இருக்காரு, ரோல் மாடலாக இருக்காரு.
அதாவது இந்தியா முழுவதும் மோடி அலை வீசுகிறது. தமிழகம் முழுவதும் மாநில தலைவர் Annamalai அவர்கள், அண்ணாமலைஜி அவர்கள் கிட்டத்தட்ட 3-4 மாதங்களாக வெற்றிகரமாக தமிழகம் முழுவதும் நல்லா யாத்திரை நல்லா பண்றாரு. En Mann En Makkal கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் அநேகமாக நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. அடுத்த முறை கண்டிப்பாக ஆட்சி அமைத்து உறுதி. அதுபோல் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் கிட்டத்தட்ட 20 வருஷம் முன்னாடி ஆட்சி அமைச்சது. அதாவது தங்க நரக திட்டம், அதாவது 24 கிலோமீட்டர் 8000 கோடி செலவு இந்தியா முழுவதும் அது கொண்டு வந்தது பாரதிய ஜனதா கட்சி தான். அதுபோல் கொரோனா டைமில் இந்தியா முழுவதும் பெரிய அடி வாங்கிச்சு. உலக நாடுகளே கிட்டத்தட்ட டேப்லெட் வந்து நம்ம இந்தியாவை தான் கையேந்துச்சு. அது நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் கொரோனாலேருந்து நாட்டை மீண்டு எடுத்தார். அப்புறம் தமிழகம் முழுவதும் கோயிலில் சிறப்பாகுது. 32 ஆண்டுகளுக்கு பிறகு போராட்டத்துக்கு பிறகு அயோத்தி ராமர் கோயில் சென்ற வாரம் தான் கும்பாபிஷேகம் நடந்தது. நாடே உலக நாடுகளே உற்று நோக்கி பார்த்தது. தமிழ்நாட்டில் வந்து இப்போ கட்சி பாரதிய ஜனதா கட்சி அசுர கட்சி வந்துருச்சு. ஒவ்வொரு இளைஞர்கள் ஃபுல்லாக பாரதிய ஜனதா கட்சி. ஏன்னா பாரதிய BJP வந்து ஒழுக்கமான கட்சி. அவர் ஜி வந்து IPS படிச்சிருக்காரு. மக்கள் வந்து அவர் பிடிச்சிருக்கு. மீடியாவை ஹேண்டில் பண்ற திறமை அவருக்கு இருக்கு. அடுத்து வந்து கட்சி உறுப்பினர்லாம் இளைஞர்கள் ஃபுல்லாக இப்போ ஃபுல்லாக BJP பக்கம் தான் சாஞ்சிருக்காங்க. ஊழல் இல்லாமல் இருக்கும்.
மக்கள் வந்து நிம்மதியாக இருக்காது, எந்த கலவரம் இருக்காது, பிரச்சனை இருக்காது. மக்கள் இந்த தமிழ்நாடு வந்து நல்ல முன்னேற்ற பாதையில் போகும். இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு இப்போ கேரளா முதலிடத்துல கல்வி, இப்போ தமிழ்நாடு முதலிடத்துல வரும், அந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு.
அவர் எனக்கு பிடிக்கிற காரணம் வந்து அவர் வந்து நல்லா படிச்சிருக்காரு, இந்த நாட்டுக்காக நல்லா உழைக்கிறாரு, மகளிர் அணியை மகளிர்களை நல்லா பார்க்குறாரு. எனக்கு வந்து யாரை மாதிரி ஆகணும்னா அவரை மாதிரி ஐபிஎஸ் ஆகணும்னு தான் ஆசை. அவரை பார்க்கறதுக்காக தான். அவரை பார்த்தா தானே என்னால் இதாக முடியும், அதுக்காக தான்.
Annamalai ஐயாவை
அவரை உங்களுக்கு பிடிக்குமா?
பிடிக்கும்.
அவரை பிடிக்க காரணம் என்ன?
அவர் ஐபிஎஸ் ஆகி தமிழ்நாடு மாநில தலைவராக ஆனது பிடிக்கும்.
எங்களுடைய கருத்துக்கள் மகளிர்காண்டி அவர் நல்லா இது பண்றதுக்காண்டி, அதனால பாத யாத்திரையா அவர் வர்றாரு. En Mann En Makkal
பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட 9 ஆண்டு கால ஆட்சி எந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மக்களுக்கு வந்து நல்லது செய்யறாரு. பெரும்பாலும் மகளிருக்கு நல்லது செய்யறாரு. நலத்திட்ட உதவிகள், மோடி சிலிண்டர் இலவச சிலிண்டர் கொடுக்க எல்லாமே நல்லது செய்யறாரு. கண்டிப்பா மகளிர் மட்டுமே எதிர்பார்க்கிறோம்.
அவர் வந்தாருன்னா எந்த மாதிரி விஷயம் மாறும்னு நினைக்கிறீங்க?
நிறைய விஷயங்கள் மாறும். அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தளவுல நல்லது செய்யணுங்கிறதுக்காண்டி நாங்க வரணும்னு நாங்க ரொம்ப எதிர்பார்க்கிறோம். இப்ப இருக்க ஆட்சி வந்து ஊழல் ஆட்சி.
அண்ணாமலையோட மோடி ரொம்ப மேல் ரொம்ப பிடிக்கும். Annamalai இருந்து இந்த அளவுக்கு மோடிக்கு சப்போர்ட் பண்ணி மோடி நல்லா இருக்கணும், Annamalai நல்லா இருக்கணும். ரெண்டாவது ஒன்று என்னன்னா, எத்தனை கட்சி வந்தாலும் இந்த மோடி கட்சி வந்தால் நாடு உலகம் எல்லாமே நல்லா இருக்கும், மக்களும் நல்லா இருக்கும், எந்த குறையும் இருக்காது. எல்லாமே அவன் சம்பாரி தான் பார்க்கறானோ, அவன் சம்பாரி தான் பார்க்கறான், அவன் சொந்த பந்தம் தான் பார்க்கறான், அவன் சேர்ந்து தான் பார்க்கறான். இவனை கேட்டா 50 ஏக்கர்ண்டா, இவனை கேட்டா 100 ஏக்கர்ண்டா, இவனை கேட்டா 150 ஏக்கர்ண்டா. ஒருத்தன் கூட எல்லாமே சரியில்லை ஆளுவ. மோடி வந்தால் உலக நாடு எல்லாமே அனைத்தும் நல்லா இருக்கும். இப்ப சொல்றானுவ மோடி வந்தா நாடு வீணா போடும், அது போடும், இது போடும். மோடி வந்தால் தான் நாடு நல்லா இருக்குது, ஊரு நல்லா இருக்குது. ராமர் கோயில் எனக்கு வந்து 63 வயசு நடக்குது. ராமர் கோயிலுக்கு இந்த தமிழ்நாட்டிலிருந்து ஒரு ஒரு செங்கலும் ஒரு ஒரு கருங்கலும் ஒரு ஒரு ஜல்லியும் லாரி லாரியா போய் ஒரு ஒரு வேலை போச்சு, ராமர் கோயில் கட்ட போச்சு. போன இது வரைக்கும் ராமர் கோயில் கட்டணத்து யாருமே இல்லை இந்த உலகத்திலே, நாட்டிலும் யாருமே இல்லை. இது கட்டணத்தை யாருனால் மோடி தான். அவர் பண்ணாதான் ராமர் கோயிலும் உருவாச்சு, நாட்டுக்கும் நல்லாச்சு, அவரும் நல்லா இருப்பார், அவர் தான் ஜெயிப்பார். நீ 1000 கட்சி வந்தாலும் அவர் தான் ஜெயிப்பார், அது ஒரு மாற்றமே இல்லை. எல்லாமே மாறும், நல்லா இருக்கும், எல்லாமே மாறும், எல்லாம் நல்லா இருக்கும், மக்களும் நல்லா இருக்கும், எந்த குறையும் இல்லை. இதுதான் அவன் வீட்டுக்கு ஒரு கட்சி வளர்க்குறான், ஊருக்கு ஒரு தலைவர் இருக்கான், ஊருக்கு 4 தலைவர் இருக்கான், ஒரு தெருக்கு ஒரு தலைவர் இருக்கான். இப்ப அந்த கட்சி வந்தால் இவங்க எல்லாமே வீணா போடணும். நல்லா இருக்கும், நாடும் நல்லா இருக்கும், ஊரும் நல்லா, ஜனங்க மக்கள் ஆடு மாடு எல்லாமே நல்லா இருக்கும். ஆமா, மோடி தான் அரியமான ஆள் இந்த உலகத்திலே சொல்றேன். என் பேரை கூட எடுத்து, என் பேர் மணி, எங்க வேணா விடுங்க, அரியமான ஆள்.
நல்லா இருக்குது ஐயா, பாயத்தை நல்லா இருக்கும். அது திரும்ப மோடி வந்தால் நல்லா இன்னும் சுதந்திரமாக நாடு நல்லா இருக்கும். ஆனால் திமுக கட்சி ரொம்ப அராஜகம். அராஜகம். இப்போ நான் ஒரு லெட்டர் மனு ஒன்று தந்துக்கிறேன் கலைஞர் இது Annamalai bjp Annamalai கொடுக்குறதுக்கு. போனால் இது அரியலூர் மாவட்டத்தில் மனு கொடுத்தேன், உடனே லெட்டர் வந்தது எனக்கு. திமுக கட்சி ஒரு 5 பேர் எனக்கு குலமரிச்சை பண்ணுறாங்க.
கொலாப்ஸ் நானும் எங்கள் வீட்டு அம்மா வந்துடுவோம். வந்த மாதிரி திருவாரூர் ஸ்டேஷன் நடவடிக்கை எடுக்கல. திரும்ப கலெக்டர் பழனிசாமி கலெக்டர் நிலத்தை மீட்டு தரல, மீட்டு தரல. Annamalai வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். நன்றிங்க.
மக்கள் வந்து இப்போ ரொம்ப விழிப்புணர்வாக இருக்காங்க. இது தேவை, இந்த மாற்றம் தேவைங்கிறது மக்கள் மனசில் தெரியுது. கரப்ஷன் இல்லாத ஹேண்ட்ஸ், அதனால் அவர் எதுக்கும் பயப்படணும் அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஆட்சி தான் வேணும் இந்தியாவுக்கு, இந்த மாதிரி ஆட்சி தான் வேணும்.
2026
நாடே எதிர்பார்க்குது, நம்ம ஒரு ஆள் எதிர்பார்க்கல, நாடே எதிர்பார்க்குது.
அவர் வந்தாருன்னா எந்த மாதிரி விஷயம் மாறும்னு நினைக்கிறீங்க?
சிறப்பாக இருங்க. படித்தவங்க கையில் நாடு இருக்கணுங்க, சிறப்பாக இருக்கும். படித்தவங்க கையில் நாடு இருந்தால் தான் சிறப்பாக இருக்கும். முட்டாள் கையில் நாடை கொடுத்துட்டு வீணாக்கிட்டு இருக்கிறோம், அது தப்பு.
இது En Mann En Makkal வந்து யாத்திரை வந்து மாற்றத்திற்கான ஒரு பயணம். தமிழ்நாடு வந்து இந்தியாவில் வந்து எப்படி 2014க்கு அப்புறம் மோடி ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்தாரோ அந்த மாதிரி 2026 ஒரு சிறப்பான ஆட்சி அமைக்க மக்கள் எல்லாம் எதிர்பார்த்துருக்காங்க. Annamalai தலைமையில் ஆட்சி வந்து சிறப்பான ஆட்சி. அதாவது 2014க்கு அப்புறம் தான் இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு சிறப்பான ஆட்சி, ஊழலற்ற ஆட்சி, நேர்மையான ஆட்சி, முன்னேற்றத்துக்கான ஆட்சி. இந்தியர்கள் அனைவரும் பெருமை கொள்ளக்கூடிய ஆண்டு வந்து 2014 இருந்து இந்த 9 ஆண்டுகளும் தான். நிச்சயமா ஊழலற்ற ஆட்சி கொடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை. ஊழல் மாறும். இந்த குறுநில மன்னர்கள்லாம் ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு மன்னர் மாரி இருக்காங்க. அவங்களெல்லாம் Annamalai க்கு அப்புறம் காணாம போவாங்கன்னு தான் ஒரு நம்பிக்கை. அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவர், ஒரு நேர்மையான ஆட்சி, அதே மாதிரி பாயிண்டாக பேசுவார். எதுவாக இருந்தாலும் புள்ளி விவரத்தோட, ஏதோ ஏனோ தானோன்னு பேசுகிறவர் கிடையாது Annamalai வந்து.
ரொம்ப நல்ல விஷயம், நாட்டு மக்களுக்கு தேவையான விஷயம். மக்கள் எல்லாமே ஆட்சி மாற்றம் வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அது எல்லாத்துக்குமே ஐயா வந்து நல்லது செய்வார். அவருக்கு கண்டிப்பாக நாங்கள் எல்லாம் வரவேற்பு கொடுக்கலாம் தான் ஆவலோட வந்து காத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா இருக்கு ஐயா, நல்லா இருக்கு, கண்டிப்பாக நல்லா இருக்கு. இதே மாதிரி ஆட்சி தொடரணும். இன்னும் மேலும் மேலும் அவர் நிறைய திட்டங்கள் வச்சிருப்பாரு. அவருக்கு வந்து நாமெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு நான் விரும்புகிறேன். அவர் ஒரு முதலமைச்சராக வந்தால் பரவாயில்லன்னு எதிர்பார்க்குறேன். முதலமைச்சராக வந்தால் ஊழல் கண்டிப்பாக ஒழியும், நாடு நல்லா இருக்கும், நாட்டு மக்கள் நல்லா இருப்பாங்க, ஏழைகள் கண்டிப்பாக கல்வி அறிவோட இருப்பாங்க, பொருளாதாரத்தோட இருப்பாங்க, சுயமா சம்பாதிப்பாங்க. அதுக்குண்டான வேலைகள் எல்லாத்தையும் அவர் செஞ்சு கொடுப்பார். நான் கண்டிப்பா அவர் முதலமைச்சராக வரணும்னு நான் வேண்டிக்கிறேன் சாமிகிட்ட.
En Mann En Makkal நாத்திரை ஆரம்பிச்சதுல இருந்து BJP யினுடைய வளர்ச்சி அதிகமா இருக்கு. Annamalai அண்ணன் தலைமையில 2026 இங்கே முதலமைச்சர் சீட்ல Annamalai அமருவார். எங்களுடைய கட்சி பலமான ஆட்சியை பெறும், ஊழலற்ற ஆட்சியை அமைக்கும். இந்த இந்து சமய அறநிலையத்துறையில இருக்கிற குளறுபடிகள் நீக்கப்படும். இந்து சமய அறநிலையத்துறை ஒன்றையே நீக்குவார் Annamalai வந்துட்டார்னா. சரியா? இப்ப தமிழ்நாட்டுல இந்து மதம் தான் மிக உயர்ந்த மதமா கருதப்படுது. அதுக்கு பல இடங்கள்ல தடை விதிக்கப்படுது. ராமர் கோயில் கும்பாபிஷேகம் அன்னைக்கு பல ஊர்ல பல பிரச்சனைகள்ல தடங்கள் படந்துடுறாங்க. ஆனா இந்தியாவுல இந்து மதம் இன்னைக்கு வெளிநாட்டுக்காரன் அமெரிக்காவில நேற்று 1.5 லட்சம் பேர் ஒரே நல்ல இந்து மதத்துல இணைஞ்சிருக்கான். ஆனா இங்க இருக்கிற தமிழ்நாட்டு ஆட்சியில இந்து மக்கள் இந்து சாமியை கும்பிட்றதுக்கு பர்மிஷன் வாங்க வேண்டியிருக்கு. இது எங்களுக்கு மன வருத்தத்தில் இருக்கு. அதனால எங்களுக்கு இந்து மத ஆட்சி தேவைதான். நாங்க மற்ற மதத்தையும் வெறுக்கல. எல்லாரும் En Mann En Makkal நடை பாத்திரை மூலமா Annamalai அண்ணன் எல்லா கிராமங்கள்ல இருந்தும் மக்கள் வளர்ச்சி அடைஞ்சிட்டு வராங்க. சந்து பொந்து தெரியாத சின்ன சின்ன ஊர்ல கூட Annamalai யை பார்க்கணும் அப்படின்றதுக்கு அவளோட அவர் வர ஊருக்கு வந்துட்டு இருக்காங்க. அதனால சிறப்பான ஊழலற்ற ஆட்சி அமையும். அனைத்து படித்த இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்பு கொடுக்கப்படும். எல்லாம் சிறப்பான முறையில Annamalai அண்ணன் தலைமையில ஆட்சி அமையும். மிக சிறப்பாக இருக்கு. ஏழை எளிய மக்கள் அனைவருக்கும் பலவிதமான திட்டங்களை கொடுத்திருக்கார். இன்னும் நிறைய திட்டங்களை கொடுத்துட்டு இருப்பார். தொடர்ந்து மோடி ஆட்சி சிறப்பாக அமையும்.
60 ஆண்டு காலமாக பார்த்தீங்கன்னாக்கா காஷ்மீர் இருந்து லடாக் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா காங்கிரஸ்ல வித்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போதைக்கு வந்து மோடி ஐயா வந்து இந்த 10 ஆண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதை பூராத்தையும் மீட்டு எடுத்தாங்க எல்லாத்தையுமே. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாடாளுமன்ற கட்டடம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கட்டி விட்டு அதை வாடகை கோடிக்கணக்கில் வாங்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு மோடி ஐயா வந்து அதை வந்து நாட்டுக்காக கட்டி அர்ப்பணிச்சார். அதை போல் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னாக்கா மோடி ஐயா செய்யறது அத்தனையும் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கு நன்மைக்காக தான் பண்ணிட்டு இருக்காரு. அது நல்லா சிறப்பாக அமையும், ஆட்சி நல்லா சிறப்பாக இருக்கும். சின்ன மோடி ஐயா வந்துட்டு இருக்கார். மறாது ஒரு காமராஜர் வந்தா போல இருக்கும்.